பொதுவாக விமர்சனங்கள் என்பது நாம் பார்க்கின்ற போது அதிமுக தரப்புல இருந்தும் சரி, மற்ற எதிர்க்கட்சி தரப்புல இருந்தும், குறிப்பாக சீமான் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, தமிழகத்திற்கு பிரதமர் மோடி அவர்கள் வருவது பெருமை அப்படின்னு தங்கம் தென்னரசு அமைச்சர் அவர்கள் சொல்லியிருப்பது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாகி இருப்பது. அப்ப கெட் அவுட்னு சொன்னீங்களே, இப்ப welcome மோடின்னு சொன்னீங்களே, அப்ப கருப்பு உடை கருப்பு குடை, இப்போ வெள்ளை உடையா அப்படிங்கிற ஒரு விமர்சனத்திற்கான உங்க முதற்கட்ட பதில் என்ன?
அதாவது தமிழகத்திற்கு பிரதமராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவங்களை வரவேற்பது, முன்னின்று நம்ம போய் வரவேற்கிறது வந்து தமிழர்களுடைய பண்பாடு. அது ஒரு விதமான ஹாஸ்பிட்டாலிட்டி.
ம்.
ஆனா கொள்கை ரீதியாக நாங்கள் இன்னும் எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்ப நாங்க வந்து எங்களுடைய கொள்கையில் என்ன இருக்கிறது பொதுவாக நீங்க பாத்தீங்கன்னா, நம்மை தேடி வருபவர்கள் எதிரியாக இருந்தாலும் உள்ளே அழைத்து வாங்கன்னு சொல்லி சாப்பாடு போடுறதுதான் தமிழர்களுடைய பண்பாடு.
சரி.
அதை கொஞ்சம் கூட தவறில்லாமல் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் தெளிவாக கூறியிருக்கிறார். ஆனா நீங்க அவரை மோடி அவர்களுடைய பேச்சில் நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய வரவேற்புல கூட இளையராஜாவை கூட கூப்பிடுறாரு, வாங்கன்னு சொல்றாரு, தமிழக அமைச்சருங்கிறாரு. அங்க தென் தங்கம் தென்னரசு அண்ணன் அவர்களையோ இல்ல எஸ் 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 சிவசங்கரன் அண்ணன் அவர்களின் பெயரை கூட உச்சரிக்கவில்லை.
ம்.
இதுதான் அவர்களின் பண்பாடு. ஆனால் நாங்கள் பண்புடையவர்கள், அதனால் நாங்க அப்படி சொல்லல.
ம்.
அவரோட இன்வேஷன் ஆஃப் this, இந்த ஊருக்கு வருவதற்கான காரணங்கள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அரசியல் சம்பந்தப்பட்டதுதான். அது எந்த வகையிலையுமே வேறு மாதிரியாக எடுத்து சொல்ல முடியாது.
ஓகே.
அப்படி வந்ததன் காரணமாக அவர் என்ன எல்லாம் பேசுகிறார் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய டீகோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.
ம்.
The great nothing அப்படிம்பார்கள். அது முன்னூத்தி முப்பது மில்லியன் லைட் இயர் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்டு இருக்குமா. அந்த அளவுக்கான ஒன்றுமே இல்லாமல் எப்படி இப்படியாக பேச முடிகிறது அப்படிங்கிற ஒரு வியப்ப எனக்குள்ள தந்திருக்கு.
ம்.
ஏன்னா அவர் பேசுகிறதனுடைய ஆதாரமான காரியங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா கௌரவம், பாரம்பரியம், சைவ சித்தாந்தம், மரபுகள், கலாச்சாரம், அமரத்துவம். இதன் அடிப்படையில தான் அவர் முழுக்க முழுக்க உழன்று உழன்று பேசிக் கொண்டிருக்கிறார். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ம்.
அவர் கௌரவத்தை பத்தி, பாரம்பரியத்தை பத்தி, சைவ சித்தாந்தங்களை பத்தி பேசுகிறார்.
ம்.
சைவ சித்தாந்தத்தை இந்த தமிழ்நாட்டுல ராஜராஜ சோழர்கள் அதை எடுத்தாங்க, நாமளும் அதை எல்லாரும் எடுத்து அதன் வழியில் இந்த பாரதம் பாரதம்னு பேசுறார். நான் என்ன சொல்றேன்னா, இங்கிருந்து தொன்மையான பொருள்கள் எடுத்துக்கொண்டு போனார்கள் அப்படின்னு அவர் பேசுறாரு. எடுத்துக்கொண்டு போயிட்டு தமிழ்நாட்டுல மட்டும், எப்ப அவர் தமிழ்நாடுன்னு பயன்படுத்துற இடத்தை பாருங்க, தமிழ்நாட்டில இருந்து மட்டும் முப்பத்தாறு பொருட்கள் வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வரவழைக்கப்பட்டதுங்கிறாரு.
ம்.
ஆனா ராஜராஜ சோழனின் பெருமையை பேசும் பொழுதோ, ராஜேந்திர சோழனின் பெருமையை பேசும் பொழுதோ பாரதம் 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 குறிப்பிடுறாரே தவிர தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்பவே இடிக்குது.
ம்
ரொம்ப கான்ட்ரடிக்டரியா இருக்கு இவரோடது. தமிழ்நாடுக்கு தமிழை தமிழ் மீது மிகுந்த பற்று இருக்குங்கிறாங்க. ஆனா நாங்க இருமொழி கொள்கையில இருக்கோம், எங்களுக்கு நீங்க நிதி கொடுங்க அப்படின்னு கேட்டா நிதி கொடுக்க மாட்டீங்க. நீங்க ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் சிலை வடிப்பது ஒரு புறம் இருக்கட்டும், நீங்கள் நிதியை கொடுங்கள், உயிருள்ள ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் நாங்கள் உருவாக்கி கொள்கிறோம் அப்படிங்கிறதுதான் தமிழ்நாட்டினுடைய, ஏன் திராவிட முன்னேற்றத்தின் கழகத்தினுடைய நிலைப்பாடாகவே இருக்கிறது.
ம் சரி.
மேலும் அன்பே சிவம்ங்கிறாரு, மேலும் சைவ சித்தாந்தம்ங்கிறாரு.
ம்
சைவ சித்தாந்தத்தினுடைய மிக அடிப்படையான விஷயங்கள்லாம் நம்ம எடுத்து பார்த்தா ரொம்ப ஆணவ ஆணவம் படக்கூடாது, கண்மம் அதாவது பாவம் இருக்கக்கூடாது, மாயை இருக்கக்கூடாதுன்னு மூன்று விஷயங்களை சைவ சித்தாந்தம் மூன்றுத்தையும் மலங்கள் அப்படின்னு குறிப்பிடுது.
சரி.
எவ்வளவு ஆணவம் மிக்கவர்களாக நம்மிடம் நடந்து கொள்கிறார்கள்.
ம்
எங்கேயாவது அன்பே சிவம்ங்கிறாரு, எங்க மேலதான் உங்களுக்கு அவ்வளவு அன்பு இருக்குல்ல, நீங்க எங்களுக்கு கல்வி நிதியை கொடுக்க வேண்டியதானே, எங்களுக்கு நீட்ல இருந்து விலக்கு கொடுக்க வேண்டியதானே, ஏன் நான் அதை கேட்கிறேன்?
ம் சரி.
மிக்ஜாம் புயல் வந்தது, நீங்க வந்தீங்களா? ஆனா குஜராத்ல அந்த தப்தீப் புயல் வந்ததுக்கு அப்புறம் உடனே சென்று போய் நீங்க பார்வையிட்டீங்க. எட்டு தடவை அரசியல் ரீதியாக மட்டுமே வந்திருக்கிறார் மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு.
ம்
இப்பொழுதும் அவர் எப்படி பண்றாருன்னா அரசியல் ரீதியாக தான் வந்திருக்கிறார். மேலும் சைவ சித்தாந்தத்தை கையில் எடுக்கிறார். ஆனால் உண்மையில் இவர்கள் சைவ சித்தாந்த அந்த நெறிப்படி இவங்களே இருக்காங்களானா அது மிக பெரும் மாபெரும் கேள்வியாகத்தான் இருக்கிறது.
சரி, ஓகே, ரைட்.